ஹாய், இது வந்து என்னோட செல்லக்குட்டிக்கு வந்து பிறந்த நாள். அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதுல தான் பிறந்தாரு, பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஆனால் இருபத்தெட்டோட முடிஞ்சிடும். நாலு வருஷத்துக்கு ஒருக்க தான் அவருக்கு பிறந்த நாள். ஆனால் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு சரி இன்னைக்கு பிறந்த நாளை கொண்டாடுவோம் அப்படின்ட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. நானும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கேன். ஏன் வெடி கேக்கெல்லாம் வெட்டிட்டானுங்க முன்னாடியே. நான் இப்பதான் வந்தேன் ஷூட்டிங் முடிச்சுட்டு. நீங்க வெட்டிடா? ஏன் வேலை? வெடிங்கடா வெடிங்கடா. ஏய் எப்படிடா அது வெடிக்க மாட்டேங்குது.
நன்றிகள்.
என்னடா தள்ள தள்ள. நன்றி. பிறந்தநாள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி. ரொம்ப நன்றி. என் பையன் வந்து ஹாப்பியா இருக்கான். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி.
ஏய், அது தட்டி விட்டா போயிடும், தண்ணியாட்டம் ஆயிரும்.
ம் ஹாப்பி பர்த்டே.
Happy birthday.
Birthday birthday. ஆமா Happy birthday.
Happy birthday. என்ன காலியாயி போயிடுச்சு.
ஏ புள்ள ட்ரெஸ் பாரு.
ஷூட்டிங் முடிச்சிட்டு
என்ன
ஏய், என்னடா இது இப்படி வருது, எனக்கு இப்படி வரும்னு தெரியாதுடா.
ஸ்பைடர் மேன் மாதிரி ஆக்கி விட்டீங்க திடீர்னு.
சிரிக்காதீங்க,
ஏன் சித்திர கொள்ள மாதிரி இருக்கீங்க?
இது மாடர்ன் ட்ரெஸ்டா. நான் உன்னை இது இந்த கெட்ட கழுத்து காட்டு, கழுத்து காட்டு.
எங்கெல்லாம் வாங்குற? நல்லா இருக்குல்ல?
வாங்க வாங்க, இந்த லைட் போடுங்க, கேக் வெட்டலாம்.
சிங்கிரியா சிங்கிரியா சித்திர.
லைட் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே
நான் எப்படிதான் இப்படி தூக்கிட்டே இருக்க முடியும்? பாவா
அப்படியே அப்படியே நல்லா இருக்கும்டா. இதோட கேக் வெட்டினா
எது இப்படி வித்தியாசமா இருக்கு பாப்பா? இது என்ன?
புதுசா கண்டுபிடிச்சது.
எப்பா
பாவா என்ன பாவா பாவா என்ன?
பண்ணுங்க. நான் அவரை மறந்துட்டேன். உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தேனே, பண்ணீங்க.
அவரே அவரே வெடிச்சு அவரே வச்சுக்கிட்டாரு.
உண்மையிலே எனக்கு ஏன் அப்படி காமெடி பண்றீங்க?
வத்தி பெட்டி வேணாமா?
சிவாவுக்கு வெடிக்கணும்னா யோகியா வெடிச்சிருக்கிறான்.
ஆதி வா. வாடா, வாடா, இங்க வாடா.
அது காத்துக்கு உங்க பக்கமே வந்துருச்சு.
வாங்க வாங்க, கேக் வெட்டலாம்.
ஓ, நான் உண்மையிலே ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டேன் பாப்பா.
வத்தி பெட்டி ஏத்துங்க.
ஐயோ என் பிள்ளை
நீங்க இப்படி வந்துருங்கப்பா, இப்படி வந்துருங்க.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
அதான் இப்படி வந்துருங்க, தெரியுது.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்மா.
இப்படி வாமா, இப்படி வாமா, நீ இப்படி வா.
இது
தொப்பி கூட
இப்ப தெரியுதா?
பாரு, எனக்கு இதெல்லாம் தெரியாது.
புள்ளைக்கு தொப்பி வாங்கி தரோம். பிரௌனிக்கு பிரௌனிக்கு சாக்லேட். ப்ரோ, பிரௌனி நடிக்குதா படத்துல கேட்டிருக்காங்க.
அப்படியா? ரோனி நடிக்குதா?
பிரௌனி இல்ல, பிரௌனி மாதிரி ஒருத்தவங்களை கூட்டு வந்திருக்காங்க. பிரௌனி.
இவ்வளவு அசிங்கப்பட்டேன் நாங்க. என்ன
என்னைய சந்தோஷப்படுத்திட்டீங்க உண்மையிலே. நான் ரொம்ப ஒரு மாதிரி.
ரெண்டு குச்சி வைங்க,
பிரௌனி ஆர்டிஸ்ட் ஆயிடுச்சு ப்ரோ.
ரெண்டு குச்சி கொடுத்தா என்ன பூமி
ஒண்ணுதான் இருக்கு. பத்து நான் போய் எடுத்துட்டு வரவே இடத்துக்கு.
கேண்டில் லைட் எப்படி ஆக்கி
நல்லா நான் டிவி பக்கத்துல ஆ வா, வாங்க சீக்கிரம்
அக்கா பத்தியாச்சு வாக்கா.
எங்கெல்லாம் போகுது?
வாங்க வாங்க. பிரௌனி எல்லாம் வேணாம் இப்போ.
ஸ்பைடர் மேன் மாதிரி.
ஒண்ணும் இல்ல.
பிரௌனி ஆர்டிஸ்ட் ஆயிடுச்சு, நடிக்குது.
வாங்க வாங்க.
எட்டாயிரம் ரூபாய் பேமெண்ட் ஒரு நாளைக்கு.
Happy
Happy birthday to you, happy birthday to you, happy
Happy birthday birthday happy
happy
birthday dear
birthday
birthday
Siva, happy
அக்கா உள்ள வாக்கா, ஃப்ரேம்குள்ள.
happy birthday
happy birthday
birthday to you.
to you.
happy birthday.
Clap பண்ணுங்க எல்லாரும். Clap clap.
இருமா, ஹாப்பி பர்த்டே முடியல. சிறப்பு.
Happy birthday.
ஆ உண்மையிலே
Happy birthday.
Mummy
ஆமா, உண்மையிலேயே மனசு சங்கடமா தான் இருக்கு.
வீட்டுல
இல்ல அது சொல்லல, ஏன் மேல அடிச்சுக்கிச்சு.
அண்ணன் தனியா வச்சுக்கிட்டாரு பாருங்க.
இங்க வா
என் மேல போகணும் பார்த்தா காத்து கூட நமக்கு சதி பண்ணுதுடா.
மாமா கொடு.
டேய் பாப்பா, காத்து காத்து கூட நமக்கு சதி பண்ணுச்சுடா.
எனக்கு இது இப்படி வரும்னு தெரியாது சிவா. எனக்கு ஒரு பக்கம் ஷாக் ரியாக்ஷன்ல இருந்தேன் நானு.
நீ சொன்னா கேட்டோடா.
என்ன இது?
என்னடா இது நல்லா இருக்கலாடா.
நாங்க ஆல்ரெடி அடிச்சு பார்த்தோம்.
இங்க வந்து பாரு, வெளியில இதெல்லாம் கதவெல்லாம் பாரு.
அப்படியே ஹாரர் மூவி மாதிரி இருக்கு.
கதவெல்லாம் இருக்கு.
அந்த இது மாதிரி இருந்தது.
இங்க புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க என்னமோ, இப்படிலாம் நூல் நூலா வருது.
உள்ளாமல
முத பசங்க வந்து அடிச்சாங்க, நொர நொறையா வந்துச்சு
கீழே கொண்டாடி இருக்கீங்களா?
நான் அது வேணாம்னு சொல்லிட்டு இது வாங்கினேன்.
ம்
பசங்க.
சீனா பார்த்தேன் இதே மாதிரி எவனோ.
என்னோட டியூஷன் பசங்க.
எனக்கு.